சபைக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாத இடத்துக்கு பேர் தான் சபை. அதுக்கு தான் கர்த்தர் சபையை ஏற்படுத்தினார். நீங்க போற சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ள முடியுமான்னு பாருங்க. உள்ள இருக்கிற கமிட்டியை மேற்கொண்டு விடுகிறதே. உங்க வாசலை மண்டையை உடைச்சு சண்டை போட்டு ஆளை கடத்தி எலெக்ஷன் வச்சு என்னென்ன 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 கூத்துகள் நடக்குது. ஒரு பெரிய கன்வென்ஷன் கூட்டத்துக்கு போயிருந்தேன் தூத்துக்குடி மாவட்டத்தில், ஒரு குறிப்பிட்ட ஒரு சர்ச்சு, அதில் போயிருந்தேன். நல்ல கர்த்தர் அசைவாடினார், எல்லாம் பண்ணினார். கடைசியில் கடைசி ஜெபம் பண்ணி பாஸ்டர் வந்து எனக்கு பொன்னாடை போத்தியே தீரணும்னு சொன்னார். நான் பொதுவாக அதெல்லாம் அங்கீகரிக்க மாட்டேன். இந்த பாஸ்டர் என்ன, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, எங்கள் இது எங்கள் கமிட்டியில் எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லி பொன்னாடை போத்திட்டு சொன்னார். நல்லா இருந்தது பாருங்கள், கர்த்தர் எல்லாரையும் கொண்டாடின ஒரு வாரம் தான் தாங்கும் அப்படின்னு. என்ன ஒரு வாரம் தாங்கும்னு என்ன அர்த்தம் தெரியல. ஊரில் பொன்னாடையை சொல்கிறாரா அல்லது என்னைய சொல்கிறாரா எதை சொல்கிறாருன்னு தெரியல. பொன்னாடை போத்திருக்கங்க, துவைச்சி வச்சு போட்டுறாதீங்க, ஒரு வாரம் தான் தாங்கும்னு சொல்கிறாரா. எனக்கு ஒன்றும் புரியலை. போய் சேரில் உட்காந்துட்டு பக்கத்தில் அந்த பாஸ்டர் வந்து உட்கார்ந்தார். ஒரு வாரம் தான் தாங்கும்னு சொன்னீங்களே என்னன்னு கேட்டேன். இன்னைக்கு இந்த விசுவாசிகள்லாம் கோலாகலமாய் கொண்டாடி தேவனுடைய அபிஷேகத்தில் நிறைஞ்ச அந்நிய பாஷெல்லாம் பேசி தீர்க்க தரிசனம் சொன்னாங்களே, அது ஒரு வாரம் தான் தாங்கும்னார். எப்படி சொல்றீங்கன்னு, அடுத்த வாரம் எலெக்ஷன் வருது இல்லை, அப்போதான் அவனவன் தன்னுடைய புத்தியை காட்டுவான். அபிஷேகத்தெல்லாம் கலட்டி வச்சுட்டு உள்ள இறங்கி சண்டை போட்டு மண்டையை உடைச்சு, நம்ம நம்ம பக்கத்தில் ஓட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஆட்களை கடத்தி போய் அல்லது பணம் கொடுத்து, உலகத்தில் உலகத்தார் நடத்துகிற எலெக்ஷனை விட நம்ம நடத்துகிற எலெக்ஷன் அவ்வளோ பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு. அப்படி தெரிந்திருந்தால் நீங்கள் ஒரு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கூட கூட்டத்தை வச்சிருக்கலாமே. நான் சும்மா விளையாடி சொன்னேன் அவர்கிட்ட. ஒரு வாரம் தான் தாங்குமா, அது வரைக்கும் ஆண் ஊம்பாங்க, அந்நிய பாஷை பேசுவாங்க, தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. ஒரு நாலு நாளைக்கு நீங்கள் போட்டு போனால் அனல் இருக்கும். எலெக்ஷன் வந்தோடனே எல்லாம் மாறி போயிரும்னா. அப்போ எலெக்ஷன் உங்க சபையினுடைய அஸ்திபாரத்தை அசைக்குதுன்னா பாதாளத்தின் வாசல் எப்படி உங்க சபையை மேற்கொள்ளாம இருக்கும்? பிசாசு எப்படி நம்முடைய சபையை மேற்கொள்ளாம இருக்கும்? அப்ப நம்ம இருக்கக்கூடிய இடம் உங்களை பாதுகாக்கக்கூடியதா இருக்கணும். உங்களை நடத்துகிற ஊழியர் பயத்துடனே சேவிக்கணும். சேவித்தல் என்றால் சர்விங், தேவனுக்கு ஊழியம் செய்வது. பயத்துடனே ஊழியம் செய்யணும். கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் நடுக்கத்துடனே ஆராதிக்கணும். எவ்வளவு சந்தோஷப்பட்டாலும் எல்லை மீறி விடக்கூடாது, எல்லை தாண்டி விடக்கூடாது. அப்ப இதெல்லாம் உள்ள வந்துருச்சுன்னா சாத்தானுக்கு தெரியும், இதெல்லாம் உள்ள கொண்டு போய் வச்சா கர்த்தருடைய கோபாக்கினை அவர்கள் மேல் வருவதற்கு சுலபமாய் வாசல் திறந்து விடும். அவன் பார்க்கிறான், ஒரு சர்ச்சு கர்த்தர் ஏற்படுத்துகிறார், அந்த சர்ச்சை நம்ம தொட முடியல, தேவ தூதர்கள் நிற்கிறாங்க.
அந்த சர்ச்சில் நல்லா உண்மையிலேயே ஜெபம் பண்றாங்க. அப்ப சாத்தான் என்ன செய்கிறான்? இந்த சர்ச்சை எப்படி நம்ம தொட முடியல, கர்த்தரே அதன் மேல கோவப்படுற மாதிரி ஏதாவது செஞ்சிடணும். பழைய கதை ஒன்று படித்திருப்பீர்கள். ஒரு காக்கா ஒரு மரத்துல முட்டையிடும். முட்டையிட்டு சரி நம்ம பிள்ளைகள் வந்து பிறக்கும், நம்ம சந்ததி வளரும் காத்திருந்தா, முட்டை போட்டு வச்சிருந்த உடனே அந்த மரத்தின் கீழே ஒரு பொந்துல இருந்து ஒரு பாம்பு வந்து அடுத்த நாள் காலையில் இந்த காகம் வெளியே போன வந்து அவ்வளோ முட்டையை உடைச்சு குடிச்சிட்டு போயிடும். சாயந்தரம் வந்து பார்க்கும், அப்படியே வந்து பார்த்தா ஒரு முட்டையும் இருக்காது. அந்த பாம்பு பார்க்கும், என்ன நண்பா என்ன தேடுற, நான் தான் அப்படின்னு சொல்லி. எப்படி இருக்கும் அதுக்கு? பாம்பை எதிர்க்கவும் முடியாது, அதோடைய அராஜகம் தாங்க முடியாது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் முட்டையிடும், மேலே வந்து எல்லா முட்டையும் கொத்தி சாப்பிட்டு போயிடும். சோகமாக உட்காந்துருக்கும். படிச்சிருப்பீங்க. நரி வரும், எல்லா கதையிலையும் நரி வந்துடும். நரி வந்து என்ன பிரச்சனை கேட்கும். இந்த பாம்பு ஒன்று என்னுடைய முட்டையெல்லாம் குடிச்சு குடிச்சு என் பிள்ளைகளெல்லாம் கொன்று போடுகிறது, இதை எதிர்ப்பதற்கு எனக்கு சக்தி இல்லை, குடிச்சா கூட பரவாயில்ல, தலையெட்டி பார்த்து நக்கல் வேற பண்ணுது, என்னங்க பண்றதுன்னு. அப்போ உடனே அது ஒரு யோசனை சொல்லும், உன்னால் அதை அடிக்க முடியாது, நீ நேராக பறந்து போய் ராணி குளிக்கிற அந்த குளத்து கரையில் போய் உட்கார்ந்துக்க. அந்த புறத்தில் அவள் குளிக்க வரும்போது தன்னுடைய முத்து மாலைகளை கழற்றி வெளியே வந்து வைப்பா, அதில் உன்னை தூக்கிட்டு வந்துரு, தூக்கிட்டு வந்து நேரா அந்த பாம்புக்கு உன்னுடைய பொந்துக்குள்ளே போட்டுரு, அப்புறம் நடக்கிறத பாரு. அந்த அம்மா அப்பதான் புதுசாக ஒரு ஆபரணத்தை வாங்கி குளிப்பதற்கு கொண்டு வந்து குளத்துல கலட்டி வச்ச உடனே மேலே மரத்தில் அந்த காக்கா அந்த அம்மா பார்க்குற மாதிரி டக்குன்னு வாயில கவிட்டு காக்கான்னு கத்திட்டு பறக்கும். ஐயோ விலையுயர்ந்த மாலையை தூக்கி கொண்டு ஓடுதே பிடிங்கடா அப்படின்னு சொன்ன உடனே வீரர்கள் காக்காயை துரத்திட்டே போறாங்க. அதுவும் அப்படியே ஸ்லோவா பறந்து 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 நேரா அந்த இடத்துல வந்து அந்த பொந்துக்குள்ள போட்டுருச்சு. உடனே வீரர்கள் காக்கா கொண்டாந்து உள்ள போட்டுருச்சு பாம்பு பொந்துக்குள்ள, இடிங்கன்னு சொன்னாங்க. அவர்கள் இடித்தார்கள். பாம்பு தலையை நீட்டினது, போட்டான் ஒரே போடு. பாம்பு நேரா இந்த காக்கா நேரா கொல்லல, கொல்ல வச்சிருச்சு. அதே மாதிரி தான் சாத்தான் உங்களை நேரா தொட முடியாது, தான் உங்களை எப்படி தொட வைக்க முடியுமோ அந்த பொருளை கொண்டாந்து சபைக்குள்ள வச்சிருவான். ஒரு பிரிவினையை உள்ள வச்சிருவான், ஒரு ஒரு அசுத்தத்தை உள்ளே கொண்டாந்து வச்சிருவான், உங்களை மேலிருக்கிற பாதுகாப்பை எடுத்து விடுவான். இதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் தேசங்கள்ல. அப்ப நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டிய இந்த கடைசி நாட்கள்ல எல்லா ஊழியம் தானே, எல்லாம் சபை தானே அப்படி யோசிச்சிடாதீங்க. அந்த ஊழியம் உங்கள் ஜீவனை பாதுகாக்க போதுமானதான் பாது பாருங்க. அதை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வது இல்லையா என்று பாருங்கள். அவர்கள் தேவனுக்கு பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தருக்கு ஊழியம் செய்றாங்களான்னு பாருங்க. அவர்கள் நடுக்கத்துடனே களி கூறுகிறார்களான்னு பாருங்க. குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியில் நீங்கள் அழியாமலும் இருக்கும்படி அவரை அண்டிக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். எல்லாவற்றிலும் கர்த்தரை முதல் இடத்திலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்ப நாம் அவருடைய பொறுமையை அலட்சியம் செய்து விடாதபடிக்கு இந்த வருஷத்துல நீங்க கவனமா முடிவெடுக்க வேண்டிய காரியம் உங்கள் பாதுகாப்பு. உலகம் முழுசும் பயங்கரம் வரும், உலகம் முழுசும் தீமை வரும். கர்த்தருடைய பிள்ளைகள் இதை தொடக்கூடாது என்று கர்த்தர் நமக்கு பல பாதுகாப்புகளை வைத்திருக்கிறார். அதுக்குள்ள நீங்க இருக்கும் போதுதான் கர்த்தருடைய கிருபை நம்மை பாதுகாக்க போதுமானதாக இருக்கும். இரண்டாவது காரியம் பாருங்க, முதல்ல ரட்சிக்கப்படுங்கள். ரட்சிப்பின் அடையாளம், ரட்சிப்பை தினசரி நீங்கள் பரிசோதனை பண்ணிக்கொண்டே இருங்கள். உங்க ரட்சிப்பு உங்ககிட்ட தான் இருக்குதான்னு பாருங்க. எப்ப ரட்சிக்கப்பட்டீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஐம்பத்தி மூணுலன்னு கதை சொல்லாதீங்க. இன்னைக்கு அந்த ரட்சிப்பு உங்களுக்குள்ள இருக்குதான்னு நீங்க பாருங்க. ரட்சிப்பின் அடையாளம் யார் மேல இல்லையோ அவர்கள் எல்லாம் அந்த ஆபத்துக்கு சமா சமீபமா இருக்கிறார்கள். வேதத்துல ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன். யோசுவாவின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினேழுலிருந்து பத்தொன்பது வரைக்கும் பார்க்கிறோம். எரிகோ பட்டணத்துக்குள்ளே யோசுவாவும் அவனை சேர்ந்த சிலரும் உளவு பார்க்க போறாங்க பட்டணத்துக்குள்ள. அந்த பட்டணத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமான சுவரு, உள்ள இந்த பெரிய ஊரு, கதவை திறந்து விட மாட்டேங்கிறான் ராஜா, வீம்பு பண்ணுகிறான், படையெடுத்து போகணும், அவர்களை பிடிக்க முடியுமா போய் பார்த்துட்டு வாங்கன்னு பார்க்க வர்றாங்க. அந்த உளவாளிகள் உள்ளே வரும்போது எரிகோவின் இராணுவம் அவர்களை பார்த்து விடுகிறது. யார் அது புதுசா ஒரு ஒருவன் உள்ளே வர்றான், இவர்கள் நிச்சயமா இஸ்ரவேல் தீவிரவாதிகளாக தான் இருக்கும், நம்ம நாட்டை உளவு பார்க்க வந்திருக்காங்க, விரட்டிட்டு வர்றாங்க இவங்களை. இவன் ஓடி தப்பிச்சு, இதெல்லாம் நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி தான், அந்த பல சுவர்களை தாண்டி குதிச்சு ராகாப் என்ற ஒரு பெண்ணுடைய வீட்டில் போய் ஒளிஞ்சிடுறாங்க. ராகாப் யாருங்க நீங்கன்னு கேட்கணும். அங்கே வெளியே இருக்காங்க, பாளையம் இருக்காங்களே இஸ்ரவேல், அந்த கூட்டத்திலேருந்து வருகிறோம். அந்த அம்மா சொன்ன, அப்படியா, நீங்கள் உள்ள நீங்கள் பயமில்லாமல் இருங்கள், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவர்களை பந்தோஸ்தா உள்ள பாதுகாக்க வைத்து மேலே சோளத்தட்டையெல்லாம் கொண்டாந்து போட்டு அவங்கள மூடி வச்சிருது. இவர்கள் வருகிறார்கள், தேடுகிறார்கள், ராகாப் வீட்டை கதவை தட்டுறாங்க. இந்த பக்கம் கொஞ்சம் பேர் ஓடி வந்தாங்களே உளவு பார்க்குறவங்க எங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே யாரும் வரலன்னு சொல்லி உள்ள பார்க்கணும். உள்ள வந்து பார்த்தான், சோள தட்டைகளை போட்டு தட்டைக்குள்ள ஒளி வச்சிருக்குது அந்த அம்மா. வந்து தேடிட்டு அவர்கள் இல்லை என்று அவர்கள் திரும்பி போய்விடுகிறார்கள். இப்ப யோசுவாவும் அவரோடு கூட சேர்ந்தவர்களும் உளவாளிகளும் இந்த ராகாப் இடத்திலே பார்க்குறாங்க. எங்க உயிரை காப்பாத்தனமா ரொம்ப நல்லது, உனக்கு ரொம்ப நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம், உனக்கு என்ன வேணும் கேளு. அந்த அம்மாவுக்கு தெரியும் ஏன் இவங்களை பாதுகாத்ததுன்னா, கண்டிப்பா கர்த்தருடைய ஜனங்கள் ஜெயித்து எரிகோவை பிடித்து விடுவார்கள்.
ஆனா அந்த நேரத்துல சாகிறவரோட என்ன நம்ம ஏன் சாகணும், நம்ம தேவனுடைய பிள்ளைகளோட நம்ம சாகலாம், இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு நான் என்ன செய்யணும் என்று கேட்டார்கள். உடனே அவங்க சொன்னாங்க, நீங்கள் படையெடுத்து வரும்போது எரிகோ பட்டணத்துல நீங்கள் உங்களுடைய தீவிரத்தை காட்டி இந்த பட்டணத்தை பிடித்து ஜெயிக்கும் போது என் வீடு நானும் என் வீட்டாரும் பாதிக்கப்படாதபடி எங்களை கொல்லக்கூடாது அப்படின்னா. யோசுவா யோசித்தார், நாங்க வர்ற வேகத்துல அவன் அவன் இருக்கிற வெறியில உன் வீட்டை எப்படிமா அடையாளம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு தெரியும் நீ என்னை பாதுகாத்தாய் என்று என் வீரர்களுக்கு எப்படி தெரியும் வேகமா வரும்போது, அப்போ உன்னை எப்படி நாங்கள் அடையாளப்படுத்துவது அப்படின்னு சொல்லி ஒரு சிவப்பு நூல் கயிறு ஒன்றை கொடுத்தார். அவர் சொன்னாரு, நாங்கள் திரும்பி வரும்பொழுது இந்த சிவப்பு நூல் கயிறு, ஒரு பெரிய கயிறை உன் வீட்டில் நீ தொங்க விடணும். அந்த அம்மாவுடைய வீடு எங்க இருந்து கேட்டா எரிகோ பட்டணத்தின் அலங்கத்தில் இருந்தது. அந்த சுவத்து மேல இருக்குது. அந்த சுவர் ஒரு வீடு கட்டுற அளவுக்கு அகலமான சுவர். அதுல அவளுடைய வீடு இருந்தது. அந்த சுவர் இப்பவும் கூட இடியாமல் சில பகுதிகள் இருக்கிறது எரிகோவில். அது மேல ஒரு வீடு இருந்தது. இதை நீ கட்டி வச்சிரு. கட்டி வைத்து நாங்கள் திரும்பி வரும்போது இந்த சிவப்பு நூல் இருக்கிற வீட்டுக்குள்ள என் வீரர்கள் வந்து யாரையும் தொட மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாம் சொல்லித்தாங்க நாங்கள் கூட்டு வருவோம். நீ யாரை வேண்டுமானால் உள்ளே கொண்டாந்து வச்சுக்கலாம். உன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாரை வேண்டுமானால் இங்கே கொண்டு வந்து வச்சிடலாம். இந்த நூலு உன் வீட்டு ஜன்னல்ல கட்டப்பட்டு எங்க பார்வைக்கு தெரிகிற மாதிரி வெளியே வரைக்கும் தொங்க விடப்பட்டிருக்கணும். ஒருவேளை அது எங்க பார்வைக்கு படாதபடிக்கு நீ கட்டி வைக்க மறந்துட்டேன்னா உன்னுடைய இரத்த பழிக்கு நான் பொறுப்பு இல்லை, வந்தா கொன்னா முடிஞ்சது கதை. இப்படி சொல்லிட்டு போயிட்டார். இப்போ நம்மகிட்ட இப்படி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன செய்வீங்க? அவர்கள் வரும்போது கட்டலாம் என்று காத்திருப்பீங்களா? இப்பத்தானே இறங்கி போறாங்க அந்த ஆட்க, படையை திரட்டி கொண்டு வரும்போது இந்த நூலை கட்டி விடலாம் அப்படின்னு நினைப்பீங்களா? இந்த அம்மாள் என்ன செய்தாள், ராகாப் இவங்க இறங்கி போன உடனேயே உடனே நூலை கட்டிட்டார். ஒரு அடுத்த நிமிஷம் வந்தாலும் வந்துருவான், யாருக்கு தெரியும்? எந்த நேரத்திலும் ஆக்கினை வந்து விடலாம், யாருக்கு தெரியும்? இந்த நூலை உடனே கட்டி வைங்க என்று கட்டி வைத்தார்கள். அதை தான் சொல்லுது யோசுவா இரண்டாவது அதிகாரம் பதினேழு. அப்பொழுது அந்த மனுஷர் அவளை நோக்கி, இதோ நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் போது நீ இந்த சிவப்பு நூல் கயிற்றை எங்களை இறக்கிவிட்ட ஜன்னலிலே கட்டி உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் சகோதரர்களையும் உன் தகப்பன் குடும்பத்தாரையும் உன்னிடத்தில் உன் வீட்டில் சேர்த்துக்கொள். இல்லாவிட்டால் நீ எங்கள் கையில் வாங்கின ஆணைக்கு நீங்களாயிருப்பாய், நீங்களாயிருப்போம். எவனாவது உன் வீட்டு வாசல்களில் வெளியே புறப்பட்டால்.
அவங்க வரும்போது இருங்க போய் கடையில் ஒரு சோடா குடிச்சிட்டு வரேன், வெளியே போனாலும் கதை முடிஞ்சது. அவன் ரத்த பழி அவன் தலையில. எவனாவது உன் வீட்டு வாசலிருந்து வெளியே புறப்பட்டால் அவனுடைய இரத்த பலி அவன் தலையில் இருக்கும், எங்கள் மேல் குற்றம் இல்லை. உன்னோடு வீட்டில் இருக்கிற எவன் மேலாவது கை போடப்பட்டதே ஆகால், நீ வீட்டுக்குள்ள இருக்கும்போது எங்கால் எவளாவது கொன்னுட்டா அவனுடைய இரத்தப்பழி எங்கள் தலையின் மேல் இருக்கும். அதற்கு அவள் உங்கள் வார்த்தையின்படி ஆக கடவுது என்று சொல்லி உளவு பார்க்க வந்தவர்களை அனுப்பிவிட்டாள். அவர்கள் போய்விட்டார்கள். பின்பு அவள் அந்த சிவப்பு கயிற்றை ஜன்னலிலே கட்டி வைத்தாள். இந்த சிவப்பு கயிறு தான் கிறிஸ்துவின் இரத்தத்திற்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்த ரட்சிப்புக்கும் அடையாளமா இருக்குது. இந்த ரட்சிப்பு உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் உங்க மேல அந்த கோபாக்கினை வரும் பொழுது, சங்கார தூதர்கள் வரும்போது, உன் தேசத்தின் மேல ஒரு கோபாக்கினை செலுத்தப்படும் போது நீ அதுக்குள்ள இருந்தா தப்பிச்ச. உன் ரட்சிப்பு காத்துல போயிருச்சுன்னா முடிஞ்சது. இப்போ நமக்கு அப்படி சொல்லிட்டாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்க. நாம என்ன செய்வோம்? அவர்கள் திரும்பி வர்ற வரைக்கும் காத்திருப்போமா? நம்ம பாருங்க, எப்ப வேணாலும் வரலாம், அவன் யாரு சொல் நமக்கு தெரியாது. அடுத்த நிமிஷமே கொண்டு வந்து அந்த சிவப்பு நூலை ஜன்னலே கட்டிட்டாங்க. ஜன்னலை கட்டிட்டு அவர்கள் திரும்பி வர்ற வரைக்கும் இந்த சிவப்பு நூல் இருக்கா, காத்துல இதுல எங்கேயும் போயிருச்சா, மடிஞ்சிருச்சா, மடங்கிருச்சா, கண்ணுக்கு தெரியாம இடத்துல இருக்கான்னு இவர்கள் கட்டிட்டு பேசாம இருப்பாங்களா? அவங்க வேற என்ன செஞ்சிருப்பாங்க? தினம் அந்த கயத்தை போய் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பார்ப்பாங்க, சரியா இருக்கான்னு பாடுறா. அது வேற கயிறு கீறு எங்கேயா கலண்டு கலண்டு விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான். உள்ளே கோபத்தோட ஆக்ரோஷத்தோட வருகிறவர்கள் சங்கார தூதர்கள் நம்மையும் சேர்த்து கொண்டு போயிடுவான். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்கறதுக்கு ஆள் வச்சிருப்பாங்க. அதுதான் நம்முடைய ரட்சிப்பு. அது எங்கேயாவது மடங்கி கிடங்கி கண்ணுக்கு தெரியாம இருக்குதா, அல்லது கட்டப்படாமல் இருக்குதா, அல்லது யாராவது கலட்டி போட்டு போயிட்டானா, காத்துல எங்கேயாவது அடிச்சுட்டு போயிருச்சா, அவர்கள் ஒவ்வொரு நிமிஷம் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அவர் சொல்றாங்க, அந்த ரட்சிப்புக்குள்ளே நீயும் உன் வீட்டாரும் இருக்கும்போது, அதுதான் பவுல் அங்கே சொல்லுகிறார், நீ கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். சொல்றது பாத்தீங்களா? நீ ரட்சிக்கப்பட்டா அந்த ரட்சிப்புக்குள்ளே உன் குடும்பத்தை கொண்டு வா, உன் தகப்பனையும் தாயையும் பிள்ளைகளையும் உள்ளே கொண்டு வா. எவனாவது அந்த ரட்சிப்பின் இடத்தை விட்டு வெளியே போனான்னா அவன் மேல் இந்த கோபாக்கினை வந்தால் நாங்க பொறுப்பு இல்லை அதற்கு. அவன் அதுக்குள்ளேயே இருக்கணும். அதுக்குத்தான் அந்த வீடு, அதுக்குத்தான் அந்த நூலு, அதுக்குத்தான் அந்த அடையாளம். இந்த நூல், இந்த சிவப்பு நூல் என்பது கிறிஸ்துவின் ரத்தத்தையும் அவர் நமக்கு தந்த ரட்சிப்பையும் காட்டுகிறது. இது பேர் தான் ரட்சிப்பு.
அப்ப இந்த ரட்சிப்பு தினம் நமக்குள்ள இருக்குதான்னு நம்ம டெஸ்ட் பண்ணணும். கோபாக்கினை வர்ற காலத்தில் நம்ம போய் கயிறு இருக்கான்னு பார்க்க கூடாது. தினம், ஏனென்றால் இதுதான் நம்மை பாதுகாக்க போதுமானது. உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட மன்னிப்பு, ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சுத்திகரிப்பு, ஆண்டவருடைய இரத்தத்தினால் நமக்கு கிடைத்த நன்மை, அதை எங்கேயாவது இழந்துட்டோமா? எங்கேயாவது சோரம் போயிட்டோமா? கர்த்தரை விட்டு வழி விலகிட்டோமா? அந்த சிவப்பு நூல் கட்டப்பட்ட இடத்திலிருந்து, அந்த கர்த்தரால் புரொடெக்ட் பண்ணப்பட்ட பாதுகாக்கப்பட்ட இடத்திலிருந்து வெளியே தலையை காட்டிட்டோமா? எதனாலாவது ஈர்க்கப்பட்டு கவரப்பட்டு வெளியே போயிட்டோமா? கவனப்படுங்கள். உங்களை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் ஒரு கயிற்றை கொடுத்திருக்கிறார். யோசுவா காப்பாற்றுவதற்கு ஒரு கயிற்றை கொடுத்தான். கர்த்தர் உங்களை காப்பாற்ற தன்னுடைய இரத்தத்தை கொடுத்திருக்கிறார். அந்த இரத்தத்தை உங்கள் மேல் அடையாளமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த ரட்சிப்புக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. உலகம் கதறும், உலகம் அழியும், பட்டணம் இடியும், சுவர்கள் ஒருவேளை மடியும், மன்னன் மடிஞ்சு போகலாம், ஜனங்கள் அழிந்து போகலாம், ஆடு மாடுகள் கொளுத்தப்படலாம். ராகாபே, உன் வீட்டின் மேல இந்த தீமை வருவதில்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்ப அந்த ரத்தம் நம்ம மேல எப்பவும் இருக்கணும். அந்த ரட்சிப்பு அனுபவத்துக்குள்ள நீங்க எப்பவும் இருக்கணும். போக்கும் வரத்துமா இருக்கக்கூடாது. பாவத்தை கண்டால் அங்கே போய் நாலு நாள் வேலை செய்வது, பரிசுத்தத்தை கண்டால் இங்கே வந்து ரெண்டு நாள் தேவனிடத்தில் அழுவது, அப்படி இல்லை. அந்த கயிறு அலுங்காம, அந்த ரட்சிப்பு செதறாம, அந்த ரட்சிப்பின் எல்லை விட்டு நீங்கள் வெளியேறி போகாம, கர்த்தருடைய கோபாக்கினை கடந்து போகிற நேரத்துல நீங்கள் அதற்குள்ளே இருப்பதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. அதுக்கு தான் அந்த ரட்சிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ளுகிற வழி அந்த ரட்சிப்பிலே இருக்கிறது நமக்கு. வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ளுகிற வழி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற சபையிலேயும் ஊழியத்திலும் இருக்கிறது. வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ளுகிற வழியை நம்ம ஆராய்ந்து பார்த்து அதுக்குள்ளே இருக்கணும். ராகாப் அதை கண்ணும் கருத்துமாய் பார்த்து கொண்டாள். அந்த ரட்சிப்பு எங்கேயாவது அது வழி மாறி போகிறதா? ரட்சிப்பு ஒருவேளை குறைந்து போகிறதா? நான் ஆரம்பத்தில் கர்த்தரிடத்திலே காட்டின அந்த வைராக்கியமும் அந்த வேகமும் இன்னைக்கு எனக்குள்ள இல்லாம இருக்குதா? கவனம். இந்த வருஷத்துல இருந்து நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.